நீ வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் அவரது அன்பு மகளாக ஆதரிக்கப்பட்டு இளம் சிங்கங்களான உன் இரு செல்வங்களுடன் வாழ்ந்து கொண்டிருப்பது தெரிந்தது. உடனே உன்னை பார்க்க விரும்பினேன். அவரிடம் சொன்னேன்.
லக்ஷ்மணனிடமா?
ஆமாக்கா. ஆனால் அவர் கோபத்தில் வரம்பு மீறி ஏதேதோ பேசுகிறாய். மன்னரால் தியாகம் செய்யப்பட்ட ஒருவரை உறவு முறை இருந்தாலும் சந்திப்பது சட்டவிரோதமாகும், மரபுக்கு மாறானது, ராஜ துரோகம். அதுவும் என் அண்ணனுக்கு நீ ராஜ துரோகம் செய்வதை நான் அனுமதிக்க மாட்டேன். இனிமேல் கனவிலும் கூட அந்த ஆசையை வளர்த்துக் கொள்ளாதே என்று கத்தினார். அவர் கோபம் உலகம் அறிந்ததுதானே.
கோபத்தில் உன் கணவர் அவர் அண்ணனையே கேள்வி கேட்டு துளைத்து விடுவாரே.
அவர் இயல்பு நாம் அறியாததா? அதற்காக நான் என் அக்கா இருக்குமிடம் தெரிந்தும் பார்க்க வராமல் இருந்தால் என்னை போல் நன்றி கெட்டவள் யாரும் இருக்க மாட்டாள்.
உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ சொல்ல வேண்டாம். ஊர்மிளை, இப்படி ஒரு கண்டிப்பான சூழ்நிலையில் எப்படி இங்கு வந்தாய்?
உன் விஷயத்தில் உன் பிரபு பயன்படுத்திய அதே யுக்தியை நானும் பயன்படுத்தினேன் அக்கா.
என்ன உத்தி?
நீ உன் பிரபுவிடம் ஆசிரம சூழலையும் ரிஷி பத்தினிகளையும் பார்த்து வர ஆசையாக இருக்கிறது என்றாயல்லவா?
ஆமாம்,
அதை காரணமாக வைத்து உன் பிரபு என்னவருக்கு ஆணையிட்டு விடுவதற்கு முன் உன்னை அயோத்தி அரண்மனையை விட்டு வெளியேற்றி விட்டார்கள் அல்லவா?
உண்மையாகவே என்னை சிந்திக்க வைத்த நிகழ்ச்சி அது. என் உயிரினும் இனிய சீதை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் என் பிரபுவே இவ்வளவு கடுமையாக நடந்து கொண்டார் என்று பல இரவுகள் நானே தனிமையில் அழுது எனக்கு நானே சமாதானம் சொல்லிக் கொண்டேன்.
அக்கா, உன்னுடைய பொறுமை எனக்கு வராது. எனக்கு நானே சிந்தித்து ஒரு முடிவுக்கு வந்தேன். இவரிடம் நான் மனம் அறிந்து ஒரு பொய்யை சொன்னேன்.
பொய்யா? நீ சொன்னாயா? அதுவும் உன் கணவரிடம் சொல்லலாமா?
ஒரு நல்ல காரியத்தை சாதிக்க எத்தனை பொய்கள் சொன்னாலும் பாவம் இல்லை.
சரி, என்ன சொன்னாய்?
என் மனம் அக்காவின் நினைவில் புண்பட்டு கொண்டிருக்கிறது. இனி என்னுடைய அக்காவை நான் எப்போது பார்ப்பேன்? என் கொந்தளிக்கும் மனம் அமைதி பெற ஆசிரம சூழலில் மா முனிவர்களின் பத்தினிமார்களின் தரிசனம் கண்டு ஆசை பெற்று வர விரும்புகிறேன் என்றேன். அதை அவரும் உண்மை என நம்பி சரி என கூறி தேரை அனுப்புகிறேன், தேரோட்டி வருவான் என்றார். தேரோட்ட எனக்கும் தெரியும் என்றேன். நானும் ராஜமகள், தேர் மட்டும் வந்தால் போதும் என்றேன். அவர் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. தேரில் நான் மட்டும் புறப்பட்டு விட்டேன்.
தேர் எங்கே?
இது ஆசிரம பகுதி. இங்கே அமைதியை கெடுக்க கூடாது. எந்த மன்னாதி மன்னன் வந்தாலும் தேரை எங்கே நிறுத்த அனுமதி இருக்கிறதோ அங்கேயே நானும் தேரை நிறுத்திவிட்டு நடந்து வந்தேன்.
அங்கிருந்து நடந்தா வந்தாய்?
உன்னை பார்க்க அயோத்தியில் இருந்தே நான் நடந்து வருவேன். ஆனால் அதற்கு எனக்கு சுதந்திரம் இல்லையே. அக்கா, நீயும் நானும் ஓடி விளையாடிய அந்த நாட்கள்
அது கடந்த கால கதை. இப்போது நாம் சந்தித்திருப்பது நிகழ்கால நிஜம். இடைப்பட்ட நாட்கள் நம் இருவருக்கும் வேதனை கொடுத்த நாட்கள்.
அதை மறக்க முடியுமா அக்கா?
புறப்படு ஊர்மிளை. இனியும் நாம் பேசிக் கொண்டிருந்தால் யாராவது பார்த்து விடுவார்கள். இருவருக்கும் இதனால் பிரச்சனைகள் தான்.
சரி அக்கா, நான் வருகிறேன்.
ஊர்மிளை, அம்மாவிடம் என் அன்பை சொல்.
எப்படி சொல்வது? நான் ஆடிய நாடகமெல்லாம் அம்பலமாகிவிடுமே.
ஆம், பாவம், தங்களின் மகளுக்காக துயரங்களை சுமந்து சுமந்து நோகிறாள்.
தாய்மையின் இலக்கணமே அதுதானே அக்கா. என் நெடுநாள் ஆசை இன்று இறைவனின் அருளால் நிறைவேறியது. நான் வரட்டுமா?
போய் வா என்று சொல்ல மனம் வரவில்லை. இந்த சந்திப்பு இறுதியா தொடருமா? யாரை கேட்பது?
காலம்தான் பதில் சொல்ல வேண்டும் அக்கா.
ஏன் உன் ஞான திருஷ்டியில் பார்த்து சொல்ல முடியாதா?
என் அக்காவை நான் சந்திப்பது இதுவே கூட இறுதியாக இருக்கலாம். நான் வருகிறேன் அக்கா.
அம்மா, கதையை கூறும்போதே கண்ணீர் விடுகிறீர்களே, தங்கள் மனம் மிகவும் புண்பட்டு விட்டதா?
ஆமாம் செல்வமே, மனைவியை பிரிந்த கணவன் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருப்பானா என்பதை நினைக்கும் பொழுதே.
பட்டிருப்பானா? பட்ட துயரம் கொஞ்ச நெஞ்சமல்ல. கணவனுக்காக மனைவி அழுது புலம்பியதை காட்டிலும் என் காவியத் தலைவன் கண்கலங்கி கதறி அழுத காட்சியை என்னிடம் நாரதர் விவரிக்கும் போதே கண்கலங்கி எழுதிய எழுத்துக்கள் மறைய எழுதுவதை வெகுநேரம் நிறுத்தி வைத்தேன் மகளே.
குருதேவா, கேட்கும் எங்களுக்கே மனம் துடிக்கும் துடிப்பை பற்றி சொல்ல முடியவில்லை. அந்த ஸ்ரீராமனின் மனம் என்ன பாடுபட்டிருக்கும்?
அதையும் தாங்கி சீதைக்காக ராவணனுடன் போரிட்டு அவனை கொன்று சீதையை மீட்டு வந்தவுடன் தீக்குளிக்கச் சொன்னானே, எதற்கு? சீதையின் மீது அவன் சந்தேகப்பட்டா? இல்லை. உலகம் ஒரு நாளும் ஒன்று போல் பேசாது. சீதையை எவரும் களங்கப்படுத்தி பேசிவிடக் கூடாது என்பதற்காக. புரிந்ததா?
புரிந்தது குருதேவா, புரிந்தது. மன்னராக வேண்டியவர் 14 வருடம் வனவாசம் சென்று திரும்பி வந்து முடிசூட்டி கொண்ட பின்பும் ஒரு துணி விழுக்கும் பெரியவர் சொன்னதற்காக அவர் எடுத்த முடிவு.
அதற்கும் உலகமே காரணம். மன்னன் மக்களுக்காக என்பதற்கு இலக்கணமாக வாழ்பவன் என் ராமன். லவா குசா, காவியத் தலைவன் பற்றி மேலும் மேலும் அறிய சில நிகழ்ச்சிகளை சொல்கிறேன். அப்போதுதான் அவரது மேன்மை பேராண்மை புரியும்.
வணங்குகிறோம் குருதேவா.
வணங்குகிறோம் குருதேவா.
நீண்ட ஆயுளும் நிலை பெற்ற புகழோடு வாழ்வீர்களாக.
குருதேவா, தங்களுடைய ஆசையும் கருணையும் இருக்கும் வரை எங்களுக்கு எதை பற்றியும் சந்தேகமும் இல்லை, கவலையும் இல்லை.
குருதேவா, இப்போது நாங்கள் உங்களை வணங்கியதற்கு காரணம் தங்கள் காவிய நாயகனை ஸ்ரீராமனை நீங்கள் சொல்லிக் கொடுத்த ராமாயண காவியத்தை சரியாக உணர்ந்து கொள்ளாததால் ஸ்ரீராமனை தரக்குறைவாக நினைத்து விட்டோம்.
எங்களை மன்னித்து விடுங்கள்.
எங்களை மன்னித்து விடுங்கள்.
ஒருவன் தன் தவறை உண்மையாக உணர்ந்து விட்டாலே தெய்வம் அவனை மன்னித்து விடும். என் காவிய நாயகன் ஸ்ரீராமன் உங்களுடைய உண்மையான உணர்ச்சிகளை புரிந்து கொள்வார், பாராட்டுவார், வாழ்த்துவார்.
செல்வங்களே, ஏன் கண்ணீர் சிந்துகிறீர்கள்?
அந்த மாபெரும் மகா தியாக புருஷரை, வாய்மையாளரை, தூய்மையாளரை நாங்கள் அப்படி தரக்குறைவாக நினைத்திருக்க கூடாது.
குழந்தைகளே, தெய்வத்தை தேடும் உண்மையான பக்தன் தேடி கிடைக்காத தெய்வத்தை பற்றி அவன் ஒரு நிலையில் தெய்வமே இல்லை என்ற நாத்திக எண்ணத்துக்கு வந்து விடுவான். அதேபோல் ராமனிடம் நீங்கள் எதையோ எதிர்பார்த்து உங்கள் மனதளவில் நீங்கள் புரிந்து கொண்ட அளவில் அப்படியெல்லாம் நினைத்தீர்கள். அது தவறல்ல, இயல்பு. நானும் தெய்வமில்லை என்று சொன்னவன்தான். இன்று தெய்வமில்லாமல் எதுவும் இல்லை என்று சொல்கிறேன். என் தெய்வமே ஸ்ரீராமன் தான். எல்லோருக்கும் அவன்தான் தெய்வம். அதை உணரும் காலம் வரும். உணர்ந்தவர்கள் உயர்வார்கள்.
குருதேவா, நேற்று நாங்கள் ஸ்ரீ ராமாயண பாடத்தை ஆழ்ந்து படித்துக் கொண்டிருந்த போது ஸ்ரீராமனின் மாண்பு எங்களுக்கு புரிந்தது.
என்ன புரிந்தது?
அவர் எந்த நிலையிலும் மக்களுக்காக வாழும் மன்னனின் நிலையை மறந்ததில்லை. உயிருக்கு உயிரான மகாராணி சீதையையும் மறந்ததில்லை. பாசமும் பந்தமும் அவரது மன்னன் கடமையிலிருந்து தடம் புரள வைத்ததும் இல்லை.
<laughs> இந்த அளவுக்கு இருவரும் ராமனை பற்றி புரிந்து கொண்டிருப்பது எனக்கு பெருமிதமாக இருக்கிறது. என் காவிய நாயகன் ஸ்ரீராமன் காவிய நாயகன்தான். <laughs>
குருதேவா, நாங்கள் ஸ்ரீராமனை பற்றி உள்ளார்ந்து உணர்ந்து கொண்டதை சொல்லலாமா?
சொல்லுங்கள் குழந்தைகளே.
ஸ்ரீ ராமாயண காவியத்தில் அதிநுட்பமான திருப்பங்களும் தெய்வீகம் இருக்கிறது, இருக்கும் என்பதை உணர்த்துகிறது.
குருதேவா, மகாராணி சீதையை வனவாசத்தில் ஸ்ரீராமன் பிரிந்து அவளை பற்றிய செய்தி எதுவும் தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த போது அற்புதமான தெய்வீக திருப்பம் உங்கள் காவியத்தின் உன்னதத்தை காட்டும் ஜடாயு இறுதி காலம். அந்த மாண்புமிக்க பட்சி ராஜா ஜடாயு ராவணனால் சிறகுகள் வெட்டப்பட்டு உயிருக்கு போராடிய நிலையில் ராமா ராமா என்று புலம்பிக் கொண்டிருந்த போது ஸ்ரீராமன் அங்கு வந்தார்.
ராமனை கண்டதும், குழந்தை ராமா, தசரத புத்ரா, உன் உயிருக்கு உயிரான சீதையை என்னால் காப்பாற்ற முடியவில்லை. போராடி பார்த்தேன். காமாந்தக்காரர் ராவணன் ஆகாய மார்க்கமாக சீதையை எங்கு கடத்தி சென்றான், எந்த பக்கம் போனான் என்பதை என்னால் சரியாக பார்த்து சொல்ல முடியவில்லை. ஆனால் இந்த செய்தியை நான் உன்னிடம் தெரிவிக்காமல் இருந்திருந்தால் தேவி சீதையை பற்றிய செய்தி உலகத்திற்கு வராமலேயே இருந்திருக்கும். ஆனால் எங்கள் முன்னோரின் தவம், என் அன்பு அண்ணன் சம்பாதியின் கருணை உன்னை பார்க்கும் வரையில் என் உயிரை வைத்துக் கொண்டிருக்க உதவியது.
இனியும் தாமதியாதே, என் நண்பர் தசரதரின் மருமகளை திருமகளை உடனே காப்பாற்ற செயல்படு. ராமா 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 ராமா! பிரபு, எனக்கு அமைதியை கொடு.
குருதேவா, ஸ்ரீராமன் லக்ஷ்மணியிடம் இட்ட கட்டளை, இந்த பெரியவரின் ஈமைச் சடங்கை நான் தான் செய்ய போகிறேன் என்கிறார்.
அதை கேட்டதும் அந்த மகா புருஷர் ஜடாயு என் மீதுள்ள அன்பினால், அப்படி சொல்லாதே ஸ்ரீராமா, நீ தசரத ராஜமைந்தன் மூத்தவன், உன் தந்தைக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடனை எனக்கு நீ செய்வதா, கூடாது என்கிறார்.
அப்போது ஸ்ரீராமன் அந்த மகாபுருஷர் ஜடாயுவிடம் சொல்கிறார், வணக்கத்திற்குரிய ஜடாயுவே, மைந்தன் என்பவன் யார்? தந்தையால் உயிரூட்டப்பட்டு அறிவூட்டப்படுவன் தான் மைந்தன். இன்று சீதை இருக்கிறாள் என்ற செய்தியை சொல்லி எனக்கு உயிரூட்டினீர்கள். அவளை உடனே தேடு என்று எனக்கு அறிவுறுத்தினீர்கள். இதைவிட நீங்கள் எனக்கு தந்தை இல்லை என்று எப்படி சொல்வீர்கள்? உங்களுக்கு ஈமச்சடங்கு செய்வதில் என்ன தவறு? நான் கொடுத்து வைத்தவன், எனக்கு அனுமதி அளியுங்கள் என்றார்.
இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீராமனுடைய பேராண்மை இம்மியளவும் தர்மம் தவறாத செயல்பாடு எத்தனை அழகாக வெளிப்படுத்துகிறது குருதேவா.
என் அன்பு குழந்தைகளே, இப்போது நீங்கள் ராமாயண காவியத்தை முழுமையாக உணர்ந்து கொண்டீர்கள். இனியும் படியுங்கள், முத்துக்கள் கிடைக்கும், தெளிவுகள் பிறக்கும், ஸ்ரீராமனின் பெருமையை உணர்த்தும்.
குசா, புள்ளிகள் வைத்து அதை கோடுகளால் இணைத்து ஒரு கோலமாக போடுவது ஒரு கலை இல்லையா?
ஆமாம் லவா, அதிலும் அம்மா போடும் கோலம் மிகவும் அழகாக இருக்கின்றது.
லவா குசா, நான் போட்டுள்ள இந்த கோலம் மிக சாதாரணமானது. சிலர் கோலம் போடுவதைக் கண்டு நானே பிரமித்திருக்கிறேன். பெண்ணாக பிறந்தவள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமானவற்றுள் கோலமிடுவதும் ஒன்று. நமது குருநாதரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியதில் கோலமும் ஒன்று.
கோலம் பற்றி தெரிந்து கொள்ள இதில் என்ன இருக்கிறது?
நிறைய இருக்கிறது. இல்ல வாசல்களில் போடப்படும் கோலத்தை வைத்து அந்த இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதை கூறிவிடலாமாம். குருநாதரிடம் கேளுங்களேன், விவரமாக கூறுவார்.
வணக்கம் குருதேவா.
வாழ்க செல்வங்களே. என்னிடம் எதையோ கேட்கச் சொல்லி உங்கள் தாய் உங்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தாரே, என்ன அது?
கோலங்களை பற்றி கேட்கச் சொன்னார்கள்.
அப்படியா? புள்ளி வைத்து வாசலில் போடும் கோலங்கள் பற்றியா? புனிதமாக இருக்க வேண்டியவர்கள் வாழ்க்கையில் போடும் கோலங்கள் பற்றியா?
குருதேவா, அப்படி கோலங்களை மாற்றியவரும் உண்டா?
கோலங்கள், <laughs> வாழ்க்கை கோலங்கள், அதன் அவலங்கள். <laughs> லவா குசா, கல்லாக இருந்த கோலம் உயிர்கோலமாக மாறிய கதை தெரியுமல்லவா? என் காவிய நாயகன் கால்பட்டு கல்லாக இருந்த அகல்யை பெண்ணாக மாறி கௌதம முனிவருடன் சென்ற கதை அறிவீர்கள் அல்லவா?
அறிவோம் குருதேவா. அகல்யை கல்லாக மாற காரணமான கதையை தாங்கள் இப்போது இன்னும் விரிவாக கூறினால் ஸ்ரீராமனின் புனிதம் மேலும் புலப்படும்.
ராமாயண காவியத்தில் படித்துள்ளீர்கள் அல்லவா?
படித்தும் இருக்கிறோம், காதால் கேட்டும் இருக்கிறோம். தீட்ட தீட்டத்தானே கத்தி கூரேறுகிறது. அதுபோல் கேட்க கேட்க படிக்க படிக்க அறிவு மேலும் தெளிவு பெறுகிறது.
ஆஹா, குரு சொல்ல வேண்டியதை சீடர்கள் சொல்கிறீர்கள். உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க நான் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நான் அகல்யை கதையை கூறுகிறேன், கேளுங்கள். தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்தபோது முதலில் ஆலகால விஷம் வந்தது. அடுத்து கற்பக விருட்சம் வந்தது. அதற்கடுத்து காமதேனு வந்தது. அதன் பின் மகாலட்சுமி தோன்றினாள். பின் ஐராவதம் வந்தது. அதற்கு பின் அகல்யை வந்தாள். பெண்களில் தனி அழகு கொண்ட பேரழகியாக அவளை பார்த்த இந்திரன் அவள் மேல் மையல் கொண்டான். கௌதம முனிவரும் அவள் அழகு கண்டு அவளை திருமணம் செய்ய ஆசை கொண்டார். அகலியை நாரதர் வசம் ஒப்படைக்கப்பட்டாள். அகலியுடன் நாரதர் பிரம்மதேவரை காண புறப்பட்டார். அப்போது இந்திரன் ஒரு பக்கமும் கௌதம முனிவர் ஒரு பக்கமுமாக வந்தார்கள். நாரதரிடம் தங்கள் ஆசையை கூற இருவரையும் அழைத்து கொண்டு நாரதர் புறப்பட்டார். பிரம்மதேவரை வழியிலேயே சந்தித்தார். அவர்கள் எங்கே செல்கிறார்கள் என பிரம்மதேவர் விசாரிக்க அகலியை தங்களிடம் ஒப்படைக்க வந்ததையும் இந்திரனும் கௌதம முனிவரும் அவள் மீது ஆசைப்பட்டதை கூற, அப்போது
கோலங்களில் இத்தனை இருக்கிறதா?
முடிவில் வேதனையாகத்தான் இருக்கின்றது.
வாழ்க்கையின் தத்துவமே இதுதான்.
தந்தையே.
சொல் நாரதா.
இந்த பெண் அகலிகை, திருப்பாற்கடலிலே தோன்றியவள். இவளை கண்டு அனைவரும் மகிழ்ந்தனர். ஆனால் தேவர்களும் அரக்கர்களும் அமுதம் கிடைக்க வேண்டும் என்ற குறிக்கோளில் இருந்ததால் இவளை யாரும் பொருட்படுத்தவில்லை. ஆனால் இந்திரன் மட்டும் இவள் அழகில் மயங்கிவிட்டான். இவளை தான் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் தேவேந்திரன். இதோ நிற்கும் கௌதம முனிவர் மனதிலும் இவளை மணக்க வேண்டும் என்று அவா எழுந்துள்ளது. இதற்கு தக்க முடிவெடுக்க வேண்டியவர் தாங்கள்தான் என்று இவர்களை இங்கே அழைத்து வந்திருக்கிறேன்.
ஒரு பெண் அழகாக இருக்கிறாள் என்று சொல்வதற்காக என்னால் படைக்கப்பட்டவள் அகல்யை. அதிரூப லாவண்யம் மிக்கவள். இவளை யாருக்கு சொந்தமாக்குவது என்பதை படைத்த நானே முடிவு செய்ய வேண்டுமா?